40 பேர் மிதிப்பட்டு செத்துருக்காங்க. 40 மிதிப்பட்டு செத்துருக்காங்க அணு அணுவா. அது எவ்வளவு கொடுமையான விஷயம்னு உணர்றியா தளபதி? அது எப்படி 6 நிமிஷம் வீடியோல உன் வாயில இருந்து ஒரு சாரி வர மாட்டேங்குது? Shame on you தளபதி. உன சப்போர்ட் பண்ண யூடியூபர்ஸுக்கெல்லாம் thank you சொல்லி அவங்கள ஏத்தி விடுற இந்த கண்டோலன்ஸ் வீடியோல. ஒரு பால்ல எவ்வளவு கோல் அடிப்ப? டிஎம்கே உலகத்தோட இருக்கிறதுலயே யோக்கியமான கட்சியா இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருக்கவும் வாய்ப்பு இல்லை. பட் அவங்க பொலிட்டிசைஸ் பண்ணாம தானே இருக்காங்க, at least for now. Maybe one week 2 வீக்ஸ்க்கு அப்புறம் நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா தளபதி, கண்டிப்பா அவங்க பொலிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அண்ட் உனக்கு கொலை பண்ண போறது டிஎம்கே கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் you can't talk on videos Thalapathy, insinuating directly that DMK உனக்கு கொலை பண்ணணும்னா எனக்கு கொலை பண்ணு, என் ஃபேன்ஸ கொலை பண்ணாதன்றத டிஎம்கேயோட ப்ரீமெடிடேட்டட் மர்டர்னு நீ டைரக்டா சொல்ற தளபதி. அது ஒரு விபத்து, அசம்பாவிதம், எதுவுமே உன் வாயிலிருந்து வரல தளபதி. நீ 6 நிமிஷம் அந்த 40 பேருடைய மரணத்தை பொலிட்டிசைஸ் பண்ணிருக்கேடா நீ தளபதி. You and your boys stop doing cocaine and giving speeches, okay? சைக்கிள ரொம்ப மோசமா பிஹேவ் பண்றீங்க. உன் பவுன்சர்ஸ் எல்லாம் கற்பாம்பூச்சி மாதிரி பசங்களை பஸ்ல இருந்து கீழே போடுறாங்க. அதெல்லாம் அடிச்சுட்டு தான் பண்றீங்க. I can't believe தளபதி, நீ சாரி சொல்ல வேண்டிய இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில உன்னுடைய அடுத்த மாநாடுக்கு கோல் அடிக்கிற நீ. டிவிகே, நீங்க தீவிரவாதி வெற்றி கழகம், கம்யூனிசம் பண்றோம் கம்யூனிசம் பண்றோன்ற மாதிரி அந்த மாடல்ல பண்ணி நீங்க ரொம்ப பப்ளிக்க ப்ரொவோக் பண்றீங்க, வயலன்ஸ ப்ரொவோக் பண்றீங்க. இது உங்க மேலேயே வந்து விடியும்.
கரூரில் நடந்த துயர சம்பவம் குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் பேசியதாவது: என் வாழ்க்கையில் இது போன்ற சூழலை சந்தித்ததில்லை. மனது முழுக்க வலி இருக்கிறது. ஏற்கனவே 5 மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்தோம். அங்கெல்லாம் நடக்காதது கரூரில் மட்டும் ஏன் நடக்கிறது? மக்களுக்கு தெரியும். கரூர் மக்கள் நடந்த உண்மைகளை சொல்லும் போது கடவுளே வந்து சொல்வது போல் இருக்கிறது. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளிவரும். மேலும் சிஎம் சார், கோபம் இருந்தாலோ பழிவாங்கும் எண்ணம் இருந்தாலோ என் மீது கை வையுங்கள், ஆனால் என் தொண்டர்கள் மீது கை வைக்காதீர்கள் என்று பேசி வீடியோவை வெளியிட்டார். இதற்கு எதிராக பிரபல பாடகி சுசித்ரா தவெக தலைவர் விஜய் அவர்களை விமர்சித்து பேசி வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், கரூரில் நடந்தது ஒரு விபத்து, அதை திமுக மேல பழி சுமத்த பாக்கிறியா விஜய் என காட்டமாக பேசியுள்ளார். இவர் பேசிய இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாய் வருகிறது.